வீட்டை வாங்கினாங்க 2,67,000 ரூபா மானியம் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது. சைட்டுக்கு வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்ட் இருக்குது. போர் போட்டிருக்காங்க. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வீட்டை பார்க்க போகிறோம். விலை வந்து மிக மிக குறைவான விலையில் ஒரு அற்புதமான வீடு பாருங்கள். ஒரு 4 வீடு இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கலரில் ஒரு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நம்ம உடனடியாக குடி இருக்கிற அளவுக்கு நல்ல ஒருத்தான வீடு. எல்லா வேலையும் முடித்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது. சைட்டுக்கு வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்ட் இருக்குது. மற்றது சர்வீஸு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. போர் போட்டிருக்காங்க. எல்லா வேலையும் இருக்குது பாருங்கள். வீடு வந்து நல்லா அழகாக இருக்குது. எல்லாமே கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது, அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். போர்ட்டிகோலில் படி இப்படி ஏறி நம்ம மேலே ஏற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் அது இது மோட்டார் ரூம்பு. படிக்கடியில் ஒரு மோட்டார் ரூம் மாதிரிக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு வேஸ்டேஜ் பூரா இதில் போட்டு வச்சுக்கலாம். அப்படியே பாருங்கள். இதை டூ வீலர்லாம் அங்கே நிறுத்திக்கலாம். அது இல்லாத வாங்க ஹாலுக்குள்ளே போவோம். இது ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 ஹால் நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் வீட்டில் ஒரு கபோர்டு இருக்குது. இது அப்படியே பார்த்திங்கன்னா செவுத்துல ஒரு டார்க் கலரு மெரூன் கலரில் ஒரு செவுத்துல பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் டிசைனிங்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸே விலை உயர்ந்த டைல்ஸாக போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 7 அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லாக வந்து கிரைனைட் போட்டிருக்காங்க. சிங்க் தொட்டி, டேபிள் டாப்பு, கிச்சன் டாப்புலாம் பூரா பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு போட்டு நல்லா தொட்டியில் நல்லா பக்காவாக இருக்குது. இதில் வந்து ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க. லாப்ட்டு, அது மேலே லாப்ட் இருக்குது. ஃபுல்லாக லாப்ட் இருக்குது பாருங்கள். இதில் எல்லா ஜாமானும் மேலே வச்சுக்கலாம். மேலே வந்து நம்ம தேவைன்னா மேலே விட்டு அடிச்சுக்கலாம். அதே சமயத்தில் பாருங்கள், இதில் ஃபுல்லாக நம்ம போக கொண்டு எக்ஸஸ் பண்ண போட்டுக்கலாம். அதுக்கும் விட்ருக்காங்க. ஃபுல்லாகவே டைல்ஸு நீட்டாக கழுவிக்கலாம். அதேமாதிரி தண்ணி பைப்பு, RO water கொடுத்துருக்காங்க. அது நம்ம செட் பண்ணிக்கலாம்.
வாங்க பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10. இதுலேயும் ஒரு சின்ன கபோர்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு லேப்டாப் மேலே வந்து லாப்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அப்படியே அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா கொழுமாங்கல்ல நம்ம இருக்கிற மாதிரிக்கு நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது கொழுமாங்கல்ல பரப்பிட்ட மாதிரிக்கு நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது டைல்ஸு பாருங்கள். இது நேர் வீழ்ச்சி மாதிரிக்கு நல்லா சூப்பரான டைல்ஸ் எடுத்து குவாலிட்டியான டைல்ஸ் எடுத்து ஓட்டியிருக்காங்க. 7 அடி மட்டத்துக்கு ஃபுல்லாக டைல்ஸு. வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட்டு எல்லாமே பக்காவாக செஞ்சுருக்காங்க. ஷவர் போட்டிருக்காங்க. புது வீடுங்க, நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாமே டோர்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கல்ல இது தண்ணி தொட்டி, ஜம்பு, அதே மாதிரி போருங்க. இது போரு முன்னாடியே நம்ம கொடுத்துருக்காங்க. தண்ணி நல்ல தண்ணிங்க. 500 அடி போர் போட்டிருக்காங்க, நல்லா தண்ணிங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் இது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாஷிங் மிஷின் இதெல்லாம் வச்சுக்கலாம், ட்ரெஸ்ஸிங் ரூமாக பயன்படுத்திக்கலாம். இதில் அவுட்ரு பாத்ரூம் ஒன்று. அவுட்ரு பாத்ரூம் பார்த்திங்கன்னா இதுலேயும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதில் ஒரு டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க, இண்டியன் டைப்பு, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது 6 இன்ச்சு 6க்கு 5 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வாங்க மெத்த மேலே போய் பார்க்கலாம்.
மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாதிரி சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. மோட்ரு வந்து செட் மோட்ரு போட்டிருக்காங்க. போர் குழி மோட்ரு. அப்படி வந்து உங்களுக்கு குழி மோட்டரில் நம்ம சுவிட்ச் போட்டோம்னா உடனே இது டேங்க் நம்பிக்கும். இங்கிருந்து வீடு ஃபுல்லாக சப்ளை ஆகும். அந்த மாதிரிக்கு சின்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சுற்றி வட்டம் நல்லா காற்றோட்டமான ஏரியா, எல்லா குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியா பாருங்கள். பாருங்கள், 1 2 3 4 வீடுங்க வரிசையாக இருக்குது, இணைஞ்சிருக்கு. நல்லா காற்றோட்டமான இடம். முன்னாடியே தண்ணி டேங்கு, ஸ்கூலுலாம் இருக்குது. நல்லா ஏரியா வந்து அருமையான ஏரியாங்க. துவைக்கிறகள் போட்டிருக்காங்க மேலே. இதில் வந்து பைப் கொடுத்துருக்காங்க இங்கேயே. நம்ம பிடிச்சி நீட்டாக துவைச்சிக்கிற மாதிரிக்கு எல்லாம் பாருங்க பைப் கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் மேலே இங்கேயே காய போட்டுக்கலாம். அதுக்கும் வந்து ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. நீட்டாக அதில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு விசேஷம் அப்படின்னா மேலேயும் வந்து ஒரு செட்டு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இடம் வசதியான இடமா இருக்குது, நல்லா இருக்குது. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கேமரா கொடுத்துருக்காங்க. நல்லா பாதுகாப்புங்க. பாருங்க, முன்னாடி கம்பத்தில் கொடுத்துருக்காங்க. நல்லா பாதுகாப்பான இடம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் தார் ரோடு பேஸு, ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படி, இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Perundurai to RS to Chennimalai road, Chennimalai ரோட்டில் உலகாபுரம் பஸ் ஸ்டாப். வீடு பார்த்தீங்கன்னா 600 சரடி வீடுங்க. இடம் பார்த்தீங்கன்னா 630 சரடி இடங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 30 சரடி மட்டும்தான் உங்களுக்கு காலியாக வரும். மற்றது எல்லாமே பில்டிங் நிறைஞ்சிருக்கு. பூரா சர்வீஸ், சிபி சர்வீஸ் பாருங்கள், உள்ளே கொடுத்துருக்காங்க அந்த இடத்துலையே. முன்னாடியே அது உள் பக்கமாக அப்படி வந்துடுது. நண்பர்களே பாருங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னாடி சர்வீஸ் இப்படியே வந்துடும். அதுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, உள் சைடு கொடுத்துருக்காங்க. இப்போ வெளியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வீடும் வந்து அதே அளவு பாருங்கள். வீடும் வந்து உடனே குடி வரலாம். ஒரு வீட்டை அப்படியே இணைஞ்ச மாதிரி இருக்குது. வீடு ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கலராக இருக்குது, கலர் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு எது பிடிக்குது அப்படின்னா அந்த வீட்டை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
சேம் வந்து ஒரே மாதிரி பாருங்கள், நீட்டாக இருக்குது. எல்லாம் புதுசாக புது வீடுங்க, புதுசாக கட்டினது. நண்பர்களே, என்னுடைய விலை வெறும் 18 லட்சம்தான். இந்த வீட்டை வாங்கினாங்க 2,67,000 ரூபா மானியம் இருக்குது. ஒரு அட்வான்ஸ் இந்த வீட்டை ரேட்டை பேசி இப்போ 18 ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இதனுடைய ரேட்டை வந்து நீங்கள் பேசி ஒரு அதில் ஒரு 15 கம்மி பண்ணால் உங்களுக்கு மறுபடியும் வந்து 2,67,000 ரூபா கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க இந்த வீட்டுக்கு. அதையும் வாங்கி தராங்க உங்களுக்கு. அது அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 14 லட்ச ரூபாய்க்குள்ள தான் அடங்குங்க. அந்த அளவுக்கு எல்லாமே இது வந்து பண்ணி தராங்க. ஸோ அருமையாக பண்ணி தராங்க. உங்களுக்கு இன்னும் விலை கம்மி. இன்றைக்கி லோன் போட்டுட்டு அந்த லோன் கட்ட முடியாத வட்டி கட்டி அது காலம் மட்டும் நீங்கள் கட்டிட்டு கிடக்கணும். அதனால் வந்து இருக்கிற காசு வச்சு நீங்கள் இந்த வீட்டை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் இல்லாத கவர்மெண்ட்டு மானியத்தோட 2,67,000 ரூபா மானியத்தோட கழித்து உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். கடன் இல்லாத இருக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், இதை வந்து நம்ம இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் ஒரு சதுரடி வந்து 2300 ரூபா மொத்த கான்ட்ராக்டில் செய்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காசு வரும். எவ்வளோ கம்மியான ரேட்டில் நம்மளுக்கு இது கிடைக்குது அப்படின்னா ஒரு அற்புதமான வீடு எல்லாமே, அதுவும் கிழக்கு பார்த்த வீடாக, கிழக்கு பார்த்த சைட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி அமையாது, எல்லா பக்கமும் எல்லா வீடும் அமையாதுங்க. நான் ஏருக்கு மாறாக கட்டியிருப்பாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிழக்கு பார்த்து எல்லா ஒரு செக்யூரிட்டி கேமரா முதற்கொண்டு எல்லாமே இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது. நண்பர்களே பாருங்கள், பார்த்துட்டு உடனே அந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.